வணக்கம் சகோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது உங்கள் ஃபோனில் நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரைவேட் ஆப்ஸ் நிறையா யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஆப்ஸ் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில Ads வந்து நீங்கள் வரத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஆட்ஸை வந்து நம்ம வராமல் எப்படி தடுக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். நான் இந்த ஆப் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். இப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து ஒரு ஆட் வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி Ads வரும். இந்த Ads வந்து நம்ம எப்படி வராமல் தடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நெட்வொர்க் செக்ஷன் போங்க. அதாவது நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட் இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் டிஎன்எஸ் இருக்கு பாருங்கள், இது ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் இருக்கும், சம்டைம் எல்லாம் ஆஃப் ஒன்று இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் private DNS provide host name இருக்குது பார்த்தீங்களா, இதில் எதை கொடுக்கணும். இதில் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு dns.adguard.com அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வராது. இப்போ இதை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இதில் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கனெக்டிங் காட்டும். அதாவது கனெக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா dns.adguard.com வந்துடும். அப்படி கனெக்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்படி அதுக்குள்ளே ஆகலைன்னா ஒரு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போது நான் அந்த ஆப்ஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆப்ஸை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து Ads வரல. இதே போல் நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா ஆப்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Ads வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த செட்டிங்ஸை வந்து உங்கள் ஃபோனில் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோவில் வந்து நம்மளோட சேனலில் எதுவும் வீடியோ போடாமல் இருந்தோம். இனிமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோஸ் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய் சகோ.